பல ரவுடிகளை டீல் பண்ணியிருக்கேன் இந்த வேலையில எங்கிட்ட வச்ச கூடாது உங்களுக்கு தெரியும் அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் ஒரு அடி அடிச்சா ரெண்டு அடி கொடுக்குறாங்க மத்தவங்க வாங்கிட்டு போறாள்ல இல்லை ஆனால் அதற்கும் தயார் தான் நீங்க வரேன்னா வாங்க அதனால இந்த உருட்டல் மிரட்டலாம் என்கிட்ட வச்சுக்காதீங்க இதையெல்லாம் பார்த்து காவல்துறை அதிகாரியாக இருந்து அரசியலுக்கு வந்திருக்கேன் அவங்களுக்கு என்னென்ன வேலை அவங்களுக்கு வேலை இல்லை மிரட்டுறதா உங்களுக்கு வேலை ஒரு சாதாரண ரோட்ல போற மனிதரை போய் நீங்க தட்டுறீங்க கேட்ட முறைச்சி பார்த்தா தட்டு தட்டுனுங்கிறீங்க அதுக்கப்புறம் மருத்துவமனையில் போய் நெஞ்சு ஒளியுட் படுத்திருந்தோம் அதையும் கேவலப்படுத்துறீங்க அதை கேள்வி கேட்டா என்னையை மிரட்டுறீங்க அதை தாண்டி முதலமைச்சரை போய் பார்த்து கம்ப்ளைண்ட் கொடுப்பீங்க அதுவும் திருமாவளவண்ண பத்திரிகையாளர் சந்திப்பில் என் பேரை இழுத்து நான் தான் இதற்கு பின்னாடி இருந்தங்கிறார் அந்த டூ வீலர் காரிலையும் தெரியாது யாருனே தெரியாது நான் சாமானிய மனிதனாக குரல் கொடுக்கிறேன் என்னை போல நீங்களும் குரல் கொடுக்குறீங்க ஆனால் திருமாவளவன் அவர்கள் இதெல்லாம் விட்டுட்டு நாகரிகமான அரசியலுக்கு வரணும் இது போன்ற வன்முறை வெறுப்பு அரசியல் மிரட்டுவது ரோட்ல போறவங்களை இடிப்பது கேள்வி கேட்ட அடிக்கப் போவது இது எந்த விதமான அரசியல் இவங்க தமிழ்நாட்டில் என்ன மாற்றத்தை கொடுக்க போறாங்க இவர்களால் என்ன மாற்றம் நடக்கும் வன்முறை அரசியல்னால யாருக்கு என்ன லாபம் அதனால அதற்கெல்லாம் நாங்கள் பயப்பட போவது கிடையாது உங்களுக்கு தெரியும் அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் ஒரு அடி அடிச்சா ரெண்டு அடி கொடுக்குறாங்க வாங்கிட்டு அதனால அதற்கும் தயார் நீங்க வரணும் வாங்க அதனால இந்த உருட்டல் மிரட்டலாம் எங்கிட்ட வச்சுக்காதீங்க இதையெல்லாம் பார்த்து காவல்துறை அதிகாரியாக இருந்து அரசியலுக்கு வந்திருக்கேன் பல ரவுடிகளை டீல் பண்ணிருக்கேன் இந்த வேலையில எங்கிட்ட வச்சுக்கூடாது அதே நேரத்தில் முதலமைச்சர் நான் சொல்றது நீங்க உள்ள போந்து ஏன் எஃப்ஐஆர் போடல இந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் நீங்க ஏன் அரெஸ்ட் பண்ணல மிக தெளிவாக ரோட்ல வன்முறை நடந்திருக்கு உங்களுடைய கூட்டணி கட்சியை சார்ந்தவங்க எம்பி காரில் இருக்காரு அவர் இறங்குறாரு சுத்தி அத்தனை பேர் இருக்காங்க அப்ப முதலமைச்சர் அவர்கள் சாமானிய மனிதனுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்க முடியலனா காவல்துறையினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய மு ஸ்டாலின் அவர்கள் அந்த பதவியில் உட்காரணுமா ஒரு சாமானிய மனிதனுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய முடியவில்லை என்றால் முதலமைச்சர் என்கின்ற நாட்கள் எதுக்கு வேணும் அப்ப சாமானிய மனிதனுடைய பாதுகாப்பு முக்கியம் இல்ல கூட்டணி கட்சி அண்ணா திருமாவளவன் தான் முக்கியம் என்று முதலமைச்சர் அவரும் முடிவெடுத்துட்டார் தமிழக மக்கள் அந்த காலம் மாதிரி அத்தனை போட்டோ எடுக்கிறீங்க இந்த ஆங்கிள் அந்த ஆங்கிள் போடுறீங்க தனியார் தொலைக்காட்சி எல்லாத்தையும் நம்ம பாக்குறோம் வேறு வேறு ஆங்கிள் காட்டுறீங்க சாமானிய மனிதனுக்கு தெரிந்துவிடும் யார் ஏமாத்துறாங்க யாரு பொய் சொல்றாங்க அதனால் முதலமைச்சர் இதில் தலையிட்டு நடவடிக்கை எடுத்து காவல்துறையினுடைய மானத்தையும் அரசனுடைய மானத்தையும் காப்பாற்ற